திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தனதத்த தனனா தனனா தனதன தனதத்த தனனா தனனா தனதன தனதத்த தனனா தனனா தனதான. உமையெனு மயில் பெற்ற மயில் வாகனனே வனிதையர் அறுவர்க்கும் ஒரு பாலகனே உளமுருகிய பத்தர் உறவே மறவே என ஓதி உருகுதல் ஒரு சற்றும் அறியேன் வறியேன் இருவினை இடையிட்ட கொடியேன் அடியேன் உணர்விலி பெற முத்தி தருவாய் துகிர்வாய் மடமாதர். அமையன வளர்ச்சித்திர இரு தோள் தழுவா அமுதென மதுரித்த கனிவாய் அணுகா அமளியில் அணைவுற்ற அனுராகமகோததி மூழ்கி அனவரதமுமுற்ற மணிமாமுலை தோய் கலவியின் அலமற்ப சுகமாகினுமா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாதியலாதே. தமனிய குல சக்கரகிரியோ கடலோ விடமென முடிவைத்த முதுபேர் இருளோ தனுவென முனையிட்ட கொலை மூவிலை வேல் கொடு பார்வை தழல் எழுவரு முக்ர யமபாதகனோ யுக இறுதியில் மிக்க வடவா நலமோ தனி இவனன மிக்க பிசிதாசன பூபதியாகி இமையவர் அனைவர்க்கும் அறையோ அறையோ அரிய என் முழுதுக்கும் அறையோ அறையோ எழுபுவி உலகுக்கும் அறையோ அறையோ பொறவாரும் என வரும் ஒரு துட்டன் முறையோ முறையோ வடகுல கிரியட்டும் அபிதா அபிதா என ஒரு அயில் தொட்ட அரசே இமையோர் பெருமாளே.